ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி நடந்தது பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி அவல் உப்புமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், வெங்காயம் வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், வேர்க்கடலை வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா ஒரு மூணு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வந்து ஒரு புடி வேர்க்கடலை போட்டுக்கலாம். நான் ஒரு உருளைக்கிழங்க பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், நம்ம அதையும் போட்டுக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். கேஸு கம்மி பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அவலை வந்து நல்லா கழுவிட்டு வடிகட்டி வச்சிடலாம். வந்து நம்ம வடிகட்டி வச்சிடலாம். அதில் அப்படியே ஊறிடும் அது. இப்போ வந்து நம்ம இதிலே ஊறிடும் அது. அதனால் வடிகட்டி எப்போவுமே வச்சிட்டோம்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிச்சு, எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அவளையும் அது கூட சேர்த்துடலாம். நல்லா உதுத்து விட்டு சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. ஒரு ஸ்பூனுக்கு சர்க்கரை மேலாமல் தூவி விட்டுடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூனுக்கு நெய்யும் போட்டலாம், நல்லா வாசனை கமகமன்னு இருக்கும். இப்போ கேஸ் கம்மி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா சூப்பராக அவல் உப்புமா ரெடி ஆகிட்டு எடுத்து வச்சிருவா.
அவல் உப்புமா ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye.